ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு விழா நம்ம முதல்வர் stalin தலைமையில் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே வந்து முன்னிலையில் எல்லா விதத்துலையுமே முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், முன்னேறிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் வந்து நிறைய பேர் வந்து பேசியிருப்பாங்க. அதில் வந்து Udhayanithi Stalin நம்ம தமிழகம் கல்வி அளவில் எடுத்துக்கிட்டோன்னா எந்த அளவுக்கு வந்து முன்னேறி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக அவர் வந்து பேசியிருப்பார். அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம்.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்வது ஒன்றே ஒன்றுதான், கல்வி ஒன்றே அழிக்க முடியாத சொத்து என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்வார்கள். கல்வி மாணவர்களுக்கான சொத்துன்னா இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய சொத்து. நம்முடைய திராவிட மாடல் அரசு பள்ளி கல்வி முதல் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வரை மாணவர்களுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. Tamil Nadu is the first state in India to introduce the midday meal scheme school students in 1920. This historic achievement was pioneered by the Justice Party almost 100 years ago. அதே மாதிரி இந்தியாவிலேயே முதன் முதலாக பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு கொடுத்த முதல் மாநிலமும் நம்முடைய தமிழ்நாடு தான். வேலைக்கு காலைல சீக்கிரம் எந்திரிச்சு போற பெற்றோர்கள் காலைல சமைக்கிறதுக்கு நேரம் இல்லாம குழந்தைகளுக்கு டிஃபன் செஞ்சு கொடுக்காத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. சாப்பிடாம வகுப்புக்கு போற அந்த குழந்தை காது பசியில அடைக்கும், வயிறு கிள்ளும். அவர்களால் எப்படி அந்த சமயத்துல பாடத்தை கவனிக்க முடியும்னு பெற்றோர்கள் வருத்தப்பட்டது உண்டு. இன்னைக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீர்த்து வைத்திருக்கிறார்கள். பள்ளி படிப்பை முடிச்ச பிறகு குடும்ப சூழல் காரணமாக மாணவர்கள் உயர்கல்விக்கு வராமல் இருந்துவிடக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசே கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் மூலமாக மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக வழங்கி வருகின்றது. இந்த மாணவர்கள், இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்ற மாணவர்கள் இனிமே யாரும் நோட்புக் வாங்கணும், ப்ராஜெக்ட் மெட்டீரியல்ஸ் வாங்கணும், கால்குலேட்டர் வாங்கணும் அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட போய் கேட்க தேவையில்லை. இது மாதிரியான பொருட்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய அந்த 1000 ரூபாயிலே தாராளமா வாங்கிக்கலாம். இந்த திட்டங்கள் வந்த பிறகு பள்ளி படிப்பு முடித்துவிட்டு உயர்கல்வி செல்லுகின்ற வாய்ப்பு இருந்தும் பொருளாதார சூழல் காரணமாக உயர்கல்வியை தொடர இயலாத கிட்டத்தட்ட 15,000 மாணவர்கள் இன்னைக்கு உயர்கல்வியில இந்த திட்டத்தின் மூலம் சேர்ந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மாணவர்களை வேலை வாய்ப்புக்கு தயார்படுத்துகின்ற வகையில நான் முதல்வன் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. படிப்புடன் வேலைகளுக்கான அந்த ஸ்கில்ஸையும் நான் முதல்வன் திட்டம் வழங்கி கொண்டு வருகின்றது. குறிப்பா வேலை தேடுகின்ற நிலையை தாண்டி மற்றவர்களுக்கும் வேலை கொடுக்கலாம் என்கிற கான்பிடன்ஸை நம்முடைய நான் முதல்வன் திட்டம் தொடர்ந்து வழங்கி வருகின்றது. கல்விக்கு மட்டுமின்றி இன்னைக்கு உடல் கல்விக்கும் விளையாட்டுக்கும் நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றாங்க. இந்த நிகழ்ச்சியுடைய பெயரே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு.
கல்விக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம எங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த மேடையில் இடம் கொடுத்த முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் விளையாட்டு வீரர்களின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படி பள்ளி கல்வி முக்கியமோ, எப்படி மேற்கல்வி முக்கியமோ, உயர்கல்வி முக்கியமோ, அதே மாதிரி உடற்கல்வியும் முக்கியம்னு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிய வச்சிருக்கிறாங்க.